நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருட பொங்கலுக்கு அறுவடைக்கு தயாராக இருக்க கிழங்கு வகைகளை பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு தெரியல, இது வந்து கரண கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து மஞ்சள். இந்த கரண கிழங்கு இங்கிட்டு கொஞ்சமாக வந்து பயிரிட்டிருக்காங்க. இங்கே வந்து மஞ்சள் ஒரு வரப்பு. இது ஃபுல்லாக பார்த்துக்கிறேங்க, கரண கிழங்கு தான் பயிரிட்டிருக்காங்க. இந்த வருட பொங்கலுக்கு கண்டிப்பாக அறுவடை. இங்கே பார்த்துக்கிறேங்க, இது வந்து கோவத்தோட்டம் மாதிரி இருக்கும். ஆனால் இது கோவத்தோட்டம் இல்லை. இந்த பொங்கலில் விற்கிற இது ஒரு சின்ன வகையான கிழங்கு வகை தான். இது என்ன பயிரிட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இது பொங்கலுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது ஏதோ ஒரு வகையான கிழங்கு தான், எனக்கு பேர் மறந்துட்டு. திரும்ப இங்கிட்டு கரண கிழங்கு பயிர், இங்கிட்டு பார்த்தா அந்த சின்ன கிழங்கு பயிர். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இது நெல். இதோட பேர் எனக்கு மறந்துட்டு, இது என்ன ரக நெல்லுன்னு தெரியல. இது IR 151 என்னமோ தெரியல, என்னமோ பேர், அது மறந்துட்டு. இது இந்த தடவை அறுவடைக்கு வந்துட்டு இது தயாராகிரும். நம்ம பொங்கலுக்கு அறுவடை பண்ணிடுவாங்க. இது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இங்கே பயிரிட்டுருக்காங்க. இந்த வரப்பு இந்த சின்ன பாத்தி ஃபுல்லாகவே வந்துட்டு வெங்காயத்தை தான் பயிரிட்டுருக்காங்க. இந்த வெங்காயத்தை தாண்டி என்கிட்ட தூரமாக ஒன்று தெரியுது பாருங்க, அங்கிட்ட எல்லாம் வந்து அவரைக்காய் பயிரிட்டுருக்காங்க. இதெல்லாம் பொங்கலுக்கு இவங்க ஃபுல்லாகவே வந்துட்டு இதெல்லாம் விற்பனைக்கு வந்துடும். இதெல்லாம் வந்துட்டு இவங்களும் பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்படியே ஒரு அங்கிட்டு நான் முன்னாடி காட்டினேன்ல அந்த தோட்டம் தான் இது. பிறகு இது வீட்டு வயல். இது நம்ம சாப்பிட்ற காய் தான், பாதாணி காயின்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்ற காய் மரம் தான். இது வரப்பில் ஒன்று விளைஞ்சிட்ருக்கு, முளைச்சிட்ருக்கு, வளர்ந்துருச்சு. இதில் நிறையா பாதாணி காய் நான் கூட சாப்பிட்ருக்கேன். இப்போ ஒரு கருணக்கிழங்கு நம்ம பிடுங்கி பார்த்ததுல அந்த கருணக்கிழங்கு இப்படியே இருக்குது. பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய கருணக்கிழங்கா வரும். இப்போ தான் சின்னதாக வந்திருக்கு. நம்ம கொஞ்சமாக உடச்சி எடுத்து பார்த்ததில்ல 2-3 கிழங்கு பிடுங்கி பார்த்தோம். அது இப்படி தான் இருக்குது, சின்னதாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளாகும் போல இருக்குது. இன்னும் ஒரு நம்ம பொங்கலுக்குள்ளெல்லாம் இது ரொம்ப பெருசாயிரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 கிலோ வரையெல்லாம் வளரும், 2-3 கிலோ வரையெல்லாம் வளரும். பெரிய பெரிய கிழங்கு வரும். இன்னும் சின்னதாக மாட்டுக்கு தேவையான தீவனத்துக்கு சோளம் பயிரிட்டுருக்காங்க. இது வந்துட்டு பொங்கல் டைம்லாம் நல்லா விளைஞ்சிரும்.